அன்பான இனிய உறவுகளுக்கு வணக்கமுங்க. இங்கே விஜய் எப்படி தாத்தா பாட்டிக்கு பேரனோ அதே மாதிரி தானங்க அஜயும். அதனால என்ன பண்ணுறாங்க, இதை சாக்கிட்டு வச்சு பாட்டிக்கு முடியலை அப்படிங்கிறத வச்சு நீ வாடா அப்படின்னு அன்பு என்ன பண்ணுறாங்க, தான் பையன் அஜயும் வர வச்சிடுறாங்க. அஜய் என்ன பண்ணுது, கொடுக்கு வராமல் போயிருமாங்க, தலை வந்தால் வால் வரும் இல்லையா, ராகினியும் சேர்த்துக்கிட்டு வராங்க. இவர் சேர்க்குறாரோ இல்லையோ, ராகினி சும்மா விடுமா என்ன? ராகினி நானும் வர்றேன், பாட்டி பாவம், பாட்டி அங்கே வீட்டில் இருக்கவங்களே அவங்க தான் ரொம்ப நல்லவங்க, நானும் வர்றேன் அப்படிங்கிறாங்க. அஜய் பார்த்து யோசிக்கிறாரு. உடனே அன்பு இருந்துட்டு, டேய் வரட்டும்டா, இதை சாக்கிட்டு தான்டா உள்ளுக்க வரணும் அப்படிங்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பசு வந்துட்டு, ஐயோ சம்மந்தியமாவுக்கு இப்படி ஆயிடுச்சா, நானும் வர்றேன் அப்படிங்கிறாங்க. உடனே அன்பு இருந்துட்டு, இல்லை சம்மந்தி, நீங்கள் இப்போ வந்து அவன் எதுவும் கோவிப்பான், ஃபஸ்ட்டு வந்து என் பிள்ளையும் என் மருமகளும் வந்துக்கட்டும், அப்புறமா நீங்கள் வாங்க அப்படிங்கிறாங்க. அப்பா நீ பயப்படாதப்பா, நீ தைரியமா இரு, நான் போய் பார்த்துக்கிட்டு அப்புறம் வர சொல்கிறேன், கால் பண்ணணும், நீ உடனே வாப்பா, கண்டிப்பாக அவங்கள அந்த வீட்டை விட்டு விரட்டணும்ப்பா, அதுங்க தான் வீட்டை விட்டு வேணான்னு போயிருச்சுங்கல்ல, அப்புறம் எதுக்குப்பா வரணும் அப்படிங்கிறாங்க. என் மாமியாக்காரி ஒருத்தி இருக்கல்ல, கெட்ட எண்ணம் பிடிச்சவ, நாங்கள் எப்படி அந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அதனால தான் பேரனை எப்படியாவது வர வச்சுக்கணும் அப்படின்னு முடியாமல் நாடகம் போட்டு வர வச்சுட்டாலே அப்படிங்கிறாங்க. அப்போ நிஜமாவா, நிஜமாவே உண்மையிலே முடியலையா அப்படின்னு கேட்க, அடா அதெல்லாம் இல்லை, நடிக்கிறான்னு தான் எனக்கு தோணுது, நீங்கள் வந்து பாருங்க எல்லாம் தெரியும், அப்பா அம்மா சொன்னுச்சுப்பா உண்மையிலே பாட்டிக்கு முடியலைன்னு சொல்லிட்டு அப்படின்னு அஜய் சொல்ல, அடே யாரா இவன், நீ வேற, இந்த உலகத்தில் யாரையும் அவ்வளோ நம்பிராதடா, எல்லாமே அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி நடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே, அப்போ சம்மந்தி நீங்கள் அப்படிங்கிறாங்க. ஏங்க நான் ஏங்க நடிக்கணும், நான் தான் நேரடியாக உண்மையாக சொல்லிடுறேனே, உண்மையாகவே ஓப்பனாக சொல்லிட்டேன், சொத்து சுகத்துக்காகத்தான் என் பிள்ளைய உங்கள் பொண்ணு கட்டி கொடுத்துருக்கேன்னு, நீங்களும் ஓப்பன் டாக் தான், ஓப்பனாகவே அந்த காவேரி பழி வாங்குறதுக்காக தான் உங்கள் பொண்ணை என் வீட்டுக்கு அனுப்புறீங்கன்னு நம்ம ரெண்டு பேருமே சுயநலமாவோ பொது நலமாவோ எதுவும் பார்க்கல, நம்ம சுயநலத்துக்காக நம்ம ஓப்பனாக ஒத்துக்கிறோம், அந்த லிஸ்ட்டில் நம்ம இல்லை சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஹஹஹான்னு சிரிச்சுக்கிட்டு ஐஃபை அடிச்சுக்கிறாங்க. ம் சரி சரி, இங்கே பாருமா ராகினி அழுதுகிட்டே போகிற, நடிக்கிற, பாட்டிக்கிட்ட நல்ல பேர் எடுக்கிற, பார்க்கலாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. பார்த்தா அஜய் ராகினி பார்த்துட்டு, வாப்பா அஜய் இப்போதான் உனக்கு கண்ணு தெரியுதா? ஐயோ தாத்தா அப்பா அப்போ தான் சொன்னார் பாட்டிக்கு இந்த முடியலன்ட்டு, பாட்டி எங்கே என் பாட்டி பாட்டி அப்படிங்கல ராகினி வருது. அதானே பார்த்தேன் எங்கடா கொசு வராமல் இருக்குமான்னு அப்படின்னு மனசில் நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் ராகினி வேகமாக ஓடி வருது. பாட்டி பாட்டின்னு சொல்லிட்டு இருக்கையில அங்கே பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருந்துட்டு இருக்காங்க. தள்ளுடி அப்படின்னு காவேரி ஒரு இடி இடிக்க கரெக்டாக விஜய் அங்கே நின்றுட்டு இருக்காரு. விஜய் மேலே அப்படியே போய் விழுகிறாங்க. வந்தோன்னு லொல்ல பாத்தியா அவளுக்கு, கொடைக்கானல் குசும்ப காமிக்கிற பாத்தியா அப்படின்னு விஜய் சொல்றாங்க. சரி விடுங்க, இடிச்சிட்டு போறா, இதுல என்ன இருக்கு, அவ என் தோலை தானே இடிக்க முடியும் அப்படிங்கிறாங்க. ம் என்னடி தள்ளுறி அப்படின்னு சொல்லிட்டு, பாட்டி எப்படி பாட்டி இருக்கு, நான் வந்துட்டேன் பாட்டி, உங்களை நான் பாத்துக்கிறேன் பாட்டி, இவன் என்ன பாக்குறது, ஏ குடுறி கஞ்சியை அப்படின்னு சொல்லிட்டு நான் ஊட்டுறேன் பாட்டி அப்படிங்கல. ஏய் நீ யாரு, டேய் நீ யாரு அப்படின்னு கேட்க, ஐயோ பாட்டி அவர் உங்க பேரன் பாட்டி, செல்ல பேரன் பாட்டி, என்ன பாட்டி இப்படிலாம் பண்ணிட்டு, அஜய் உன் தங்கச்சியை வர சொல்லு, எல்லாரும் இருந்தா தான் உங்க பாட்டிக்கு சௌரியம் ஆகும் அப்படிங்கல. பார்த்தீங்களா என் மருமகளுக்கு உங்க மேல எவ்வளோ பாசம்னு அப்படின்னு அன்பு இதை சாக்குன்னு பேச, அதான் தெரியுமே யார் எப்படிப்பட்டவன்னு தெரிஞ்சிருந்தும் அவங்கள பற்றி புகழ்ந்து பேசுகிறேடா அஜய், எப்படிரா அப்படின்னு தாத்தா கேட்க, தாத்தா நான் உங்கள் பேரன் தாத்தா, இப்படிலாம் காலை வாராதீங்க தாத்தா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ராதா வந்துட்டு, அப்பா என்னப்பா அவன் ஏன் புள்ளப்பா, என்ன மாதிரியே தான் பாசமாக இருப்பான், பாட்டிக்கு முடியலன்னு தெரிஞ்சோன்னா ஓடி வந்துட்டான் பார்த்தீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம்மா ஓடி வந்துட்டாம்மா, ஃப்ளைட்லேருந்து வெளிநாட்டிலேருந்து வந்தான், வந்தவன் நேராக பாட்டி மேலே பாசம் தான் இங்கேல வந்திருக்கணும், நேராக பொண்டாட்டியை பார்த்துட்டுல வந்திருக்கேன், அப்போ எங்கே பாசம் இருக்குன்னு தெரியுதா இல்லையா? ஆ அதெல்லாம் இல்லை, அவளும் நானும் வரேன்னு சொன்னா அவன் மட்டும் தனியாக வந்தால் நீங்கள் எல்லாம் திட்டுவீங்கன்னு தான் மருமகளை கூட்டிக்கிட்டு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு என்ன பண்ணுறாங்க, சும்மா சும்மா குறை சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, டேய் நீ பாட்டிக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குடா. அப்பா எனக்கு ஆசீர்வாதத்தை விட எங்கள் பாட்டியோட ஆயுசு தான்ப்பா முக்கியம், ஐயோ என் மையன் என் நடிப்பில் என்னை விட கொள்றானே அப்படிங்கிறாங்க. டே விஜய் தள்ளுறா, என் புள்ள வந்து பக்கத்தில் நிற்கட்டும் அப்படிங்கிறாரு. விஜய் பார்க்குறாங்க, காவேரி எனக்கு அப்படியே வெறி ஏறுது அப்படிங்கிறாரு விஜய். பாஸ் சும்மா இருங்க பாஸ், கொஞ்ச நேரம் காமெடி படம் பார்த்துக்குருவோம் அப்படின்னு சொல்ல தாத்தாவுக்கு புரிஞ்சு போகுது. என்னம்மா காவேரி எல்லாத்தையும் ஈஸியாக எடுத்துக்கிட்ட போல இருக்கே, என்ன தாத்தா பண்ணுறது? இங்கே வர்றதுக்கு முன்னாடி உங்கள் பேரன்பா அப்படியே கண்டிஷனாக போட்டார், என்னம்மா எதையும் நீ கண்டுக்க கூடாது, எதையும் நீ பேசிக்க கூடாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக சொன்னானா. ஐயோ தாத்தா அப்படி சொல்லியிருந்தா பரவாயில்லையே, நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது நான் சொல்லிட்டு போயிடுவேனே. ஆ அப்புறம் என்ன கண்டிஷன் போட்டான்? தாத்தா இங்கே நடந்தது தலைகீழு. என்னம்மா சொல்கிற, அங்கே வந்தால் உன்னை கொத்தி குலைச்சிருவாங்க, அங்கே உன்னை டார்ச்சர் பண்ணுவாங்க வேணான்னு அவர் சொன்னார். நான் தான் அது பதிலுக்கு நீ என்ன சொன்ன, அவங்க என்ன சொன்னாலும் நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன், அவங்கள நான் பார்த்துக்கிறேன், எல்லாத்தையும் நான் சகிப்புத்தன்மையோடு நடந்துக்கிறேன்னு சவால் விட்டு வந்திருக்கேன் தாத்தா. ஓ அப்படியா, அதனால தான் பேசாமல் இருக்கியா? ஆமாம் தாத்தா, இப்போ போயிட்டு அவங்க பேசுகிறாங்க வைக்கிறாங்கன்னு நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அவர் என்னை ஓட்டுவார் தாத்தா, அவர் என்னை திட்டுனாலும் கூட நான் தாங்கிக்குவேன், ஆனால் அவர் ஓட்டுறது இருக்கே அது என்னால் முடியாது தாத்தா அப்படிங்கிறாங்க. சரி விடுமா விடுமா, இதுங்க வந்தது கொஞ்சம் என்டர்டைமாக தான் இருக்குது, பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. தாத்தா என் பொண்டாட்டி இவங்க ஏதாவது பேசுனாங்க, டேய் விடுடா, இப்போ என்ன பண்ண போதுங்க இதுங்க என்ன பண்ண போதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கையில இங்கே ராகினி என்ன பண்ணுது, ம் சும்மா விடக்கூடாது அப்படின்ட்டு இங்கே தனியாக போயிட்டு, அப்பா நீ வாப்பா, இங்கே ஒன்றும் பண்ண முடியாதுப்பா. என்னம்மா சொல்கிற? ஆமாப்பா இதுங்கெல்லாம் சும்மா தான் பண்ணிக்குதுங்க, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. பார்த்தா பத்தே நிமிஷத்தில் பக்குன்னு வந்து நிற்கிறாரு பசுபதி. பார்க்குறாங்க, அப்பா ம் தாத்தா இப்போ தானே சொன்னேன் இதுங்கனால தொல்லை இருக்க போகுதுன்னு, இந்த வந்துட்டார்ல. டேய் இவன்லாம் ஒரு ஆளா, நீ அவன் கோட்டையிலே போய் பந்தாடிட்டு வந்திருக்கடா, நீ ஏன் பயப்படுற? அப்பா தாத்தா நான் ஏன் தாத்தா பயப்பட போகிறேன், என் பொண்டாட்டி நான் ஓடிச்சிடக்கூடாது, அதுக்கு தான் நான் பார்க்குறேன் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தா சம்மந்தி பெரியவரே அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வர்றாங்க. என் ராகினி இப்போ தான் ஃபோன் பண்ணுச்சு, அம்மா பெரியம்மா எப்படிம்மா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கையில இவன் யாரு அப்படின்னு கேட்குறாங்க. பெரியம்மா இந்த பசுபதியை தெரியலையா, பசுபதியை தெரியாதவங்க யாராவது இருப்பாங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பார்க்குறாரு விஜய், ஆமாம் ஆமாம் எரும மாடு பகலில் தெரியாமல் போயிருமா என்ன அப்படிங்கிறாங்க.
ஏய் என்ன கிண்டல் பண்ணுறியா அப்படின்னு ராகினி வருது. ஏ என்ன என் வீட்டை வந்துட்டு ஏய்ப்புங்கிற அப்படின்னு சொல்லிட்டு நான் சரியாக தானே சொன்னேன் அப்படிங்கிறாங்க. என்ன சரியாக சொன்னேன், எங்கள் அப்பாவை பற்றி எப்படி எருவு மாடு சொல்ல போச்சு அப்படின்னு ராகினி சொல்ல, ஆமாம் அதானே எருவு மாடு எருமாடுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அம்மா விடுமா, அவனாவது ஒரு வாட்டி தான் சொன்னான், நீ எத்தனை வாட்டி சொல்கிற அப்படின்னு பசு சொல்ல, அப்போ தான் சொல்கிறாங்க. காவேரி இருந்துட்டு என்ன உங்கள் அப்பா என்ன எருமையா, பசுன்னு தானே பேர் வச்சிருக்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, நீ ரொம்ப பேசுகிற அப்படிங்கிறாங்க. ம் இந்த வந்தோன்னே ஆரம்பிச்சாச்சா. இப்படியே ஆளாளுக்கு பதிலுக்கு பதில் பேசுகிறாங்க. ஐயோ எல்லாரும் போறீங்களா, என் பொண்டாட்டிக்கு முடியலன்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு வர சொன்னால் இப்படி நீங்கள் வந்து அவளை ரொம்ப வந்து பண்ணிடுவீங்க போல இருக்கே அப்படின்னு கத்துறாங்க. அதுக்கப்புறம் பெரியம்மா உங்களுக்கு இப்படி ஆவீங்க நான் நினைக்கவே இல்லை பெரியம்மா அப்படிங்கிறாரு பசு. அடுத்து விடாம காவேரி என்ன பண்றாங்க, இவளுக்கு பயந்துட்டு நம்ம ஏன் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு, இங்க பாருங்க தாத்தா, என் பாட்டிக்கு நான் தான் பார்ப்பேன், பாட்டி என்ன தான் வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்ல ராகினி உடனே ஏன் வர சொன்னா தான் பார்க்கணுமா, நானும் இந்த பேரனுக்கு பொண்டாட்டி தான், இவங்களுக்கு சொந்த பேத்தி தான் அப்படிங்கிறாங்க. இங்க பார் உனக்கு அவ்வளோதான் மரியாதையை, போறியா என்னடி அப்படின்னு ஓங்கி அறைய போறாங்க. விஜய் வந்துட்டு இங்க பாருடா உன் பொண்டாட்டி கூட்டு போயிரு, என் பொண்டாட்டி தான் எல்லாம் பார்த்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி திட்டிடுறாங்க. என் பொண்டாட்டியை பார்க்க விட மாட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு நீ வா ராகினி அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கூட்டி போறாங்க. வந்துருச்சுங்க தெருவில் போகிறதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாங்க. தாத்தா இருந்துட்டு தாத்தா அப்படி பேசணும்னு ரொம்ப கோவம் வருது. ராகினிக்கு செம்ம கோவம் வருது. பாத்தியா நம்மளை தெருவில் போகிறதுன்னு உங்கள் தாத்தா சொல்கிறாரு, விடு ராகினி நீனு பதிலுக்கு பதில் ஏன் பேசுகிற, தாத்தா இல்லாத நேரம் அதுகளை ஓட்டு, நீ என்ன வேணாலும் பண்ணு, நான் ஒன்றும் சொல்லலை அப்படிங்கிறாங்க. அப்படியே செம்ம கோவம் வருது. அப்பா அவளை நம்ம சும்மா விடக்கூடாதுப்பா, எப்படிலாம் பேசுகிறாரு பாத்தீங்களா அவளை அப்படிங்கல. ஏமா அவளை ஏன் சொல்கிற, உங்கள் தாத்தா தானே இப்படி பேசுகிறாரு, அவர் பேசுகிற காரணம் இவளால் தானே, அங்கே பாரு இங்கே பாருங்க அப்படிங்கல. ரெண்டு பேரும் காவேரியும் அப்படியே விஜயும் கட்டி அணைச்சிக்கிட்டு நிற்கிறாங்க. ம் போதுண்டா வாடா நம்ம போவோம், பாட்டி தான் சாப்பிட்டுருச்சுல அப்படின்னு கூப்பிட்றாங்க. எப்படி அணைச்சு கொஞ்சிக்கிட்டே இருக்கேன் பாருங்க தாத்தா அப்படிங்கிறாங்க. அட ஏமா நீ வேற வாமா அப்படி சொல்லிட்டு உள்ளுக்குள்ள போகிறாங்க. பார்க்குறாங்க தாத்தாவும் பாட்டியும், ஐயோ இதுக்கெல்லாம் திருந்தாத ஜென்மங்க, மறுபடியும் ஆரம்பிச்ச இடத்துல வந்து நிற்கிதுங்களே. ஏமா ராதா ஏமா இதுக்கெல்லாம் வர சொன்னேன்? இல்லைப்பா அவங்க பார்க்கணும் பாவம் இல்லையா, பேரம்பேத்தி அம்மாவுக்கு இவ்வளோ முடியல சீரியஸாக இருக்குது, நாளை பின்ன ஏன் சொல்லலைன்னு அம்மாவே சொல்லலாம் இல்லையா அப்படிங்கிறாங்க. என்னமோ போம்மா, என்ன என்ன என்னென்ன நடக்க போதோ தெரியல அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி நீ போய் ரெஸ்ட் எடுப்பா போப்பா அப்படின்னு காவேரி விஜய் அனுப்பிடுறாங்க. வாடா நம்ம போவோம், இந்த கொசு தொல்லையெல்லாம் பார்த்து ரொம்ப போரிங்காக இருக்குது, நம்ம கொஞ்சம் உஜாலா பண்ணிட்டு வருவோம் அப்படின்ட்டு மேலே போயிடுறாங்க. பார்க்குறாங்களா, ம் இரு இரு இங்கே வா அப்படின்ட்டு, என்ன மாமா இங்கே வா, எனக்கு சூடாக ஒரு டீ போடணும், நீனும் வா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போடுவோன்னு கிச்சனுக்கு போகிறாங்க. அதுக்கெல்லாம் தொல்லையை பார்த்துட்டு இதுகளோட வ லொல்லை பார்த்துட்டு ஐயோ ஒரே தொல்லையாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பி தள்ளுதுங்க ராகினி. காவேரி விஜய் கிச்சனுக்கு போயிட்டு டீ போட போகிறாங்க. இதெல்லாம் கவனிச்சுட்டு இருக்க ராகினிக்கு செம்ம காண்டாகுது. ஐயோ இதுங்களோட லொல்லுக்கு அளவே இல்லையா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. அடுத்து பார்த்தா இதுக்கு டீ போட்டுட்ருக்காங்க. டேபிளில் உட்காந்துக்கிறாருங்க கிச்சன் டேபிளில் அழகாக. ம் இந்தாடி பொண்டாட்டி இஞ்சி போடு, இந்த பால் இந்த டீ தூள் அப்படிங்கல. என் மாமாவுக்கு டீ போடனால எனக்கு சந்தோஷம் உற்சாகம் பீரிடுது மாமா அப்படிங்கிறாங்க. என் தங்கம் நீ ஜீனி போடாதடா அப்படிங்கிறாங்க.
ஏமாமா ஜீனி போடாமல் எப்படி குடிக்கிறது அப்படிங்கிறாங்க. நீ உன் விரலை ஒரு ஒரு விரலை விட்டு ஆட்டு, ஜீனியாக கொட்டிரும். டேய் அப்போ நான் சுகர் வியாதின்னு சொல்கிறியா? ஏன் ஏன் அப்படி சொல்லடி, உன் உடம்பெல்லாம் இனிப்பு தித்திப்பு, அதனால தான் சொன்னேன், போங்க மாமா அப்படின்னு சொல்லி வெக்கப்பட்டு சிரிக்கிறாங்க. பசு இருந்துட்டு ஐயோ இந்த கொடுமையெல்லாம் எப்படிம்மா தாங்கிறது, இதுக்கு பார்க்குறக்கா என்ன வர சொன்னேன், அப்போ எனக்கு எப்படி இருக்கும்பா, உனக்கே எப்படி இருக்கேப்பா அப்படிங்கிறாங்க. இப்போ இதுகளை என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம், இதுகளை ஏதாவது பண்ணணும் பண்ணணும் அப்படின்னு பிளானை போடுறாங்க. அடுத்து பார்த்தா அப்பா இப்போ இது நேராக டீயை குடிச்சிட்டு ரூமுக்கு தானே போங்க. ஆமாம் அதுங்க ரூமில் ஏதாவது பண்ணணுமே, அதுங்களை வந்து இருப்பா இருப்பா அவள் வயிற்றுல இருக்கிறதும் போகணும் அவளும் போகணும் அப்படிங்கல. ஏங்க ஆயில் எடுங்க அப்படிங்கிறாங்க. எதுக்குடி அப்படின்னு அஜய் கேட்க, அட ஒரு தேங்காய் எண்ணெய் பாட்டில் எடுங்க அப்படிங்கிறாங்க ராகினி. உடனே எடுத்தாந்து கொடுக்குறானே. ம் ஓகே ஓகே சூப்பர். ஏய் என்னடி பண்ண போற? அவள் வாசல்ல ஊற்ற போகிறேன், ஊற்றுனதுக்கப்புறம் இருக்குல்ல கச்சேரி. ஏய் வேணாண்டி அப்படிங்கிறாங்க. என்ன புதுசாக அந்த பக்கம் தாவுறீங்க? இல்லை ராகினி, அவள் பாவம் வயிற்றுல குழந்தை சுமந்துட்டு இருக்கு, அது என்ன இருந்தாலும் பச்சை பிள்ளை இல்லையா? என்னது பாவமா? பாவ செயலில் இறங்குனதுக்கப்புறம் பாவமாது புண்ணியமாது, நீ என் புருஷனாக இருக்க லாய்க்கில்ல, உனக்கு அப்போ என் சொத்தெல்லாம் தேவையில்லையா? அப்பா என் சொத்து பூரா என் பேரில் எழுத வேணாப்பா, நீ தம்பி பேரில் எழுதிருப்பா. ஏய் இல்லை ராகினி, இருந்தாலும் கொஞ்சம் கன்சிடர் பண்ணேன் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, என் பக்கம் நிப்பியெல்லாம் நிற்க மாட்டீங்களா? பரவாயில்ல ராகினி, நான் உன் பக்கமே நிற்கிறேன் அப்படின்னு அஜய் சொல்கிறாங்க. இங்கே ராகினி என்ன பண்ணுறாங்க, வாசலில் போய் எண்ணெயை ஊற்றிட்டு வந்துடுறாங்க. அவள் அவசரத்தில் லைட்டாக ஊற்றிட்டு வந்துடுறாளா. வந்ததுக்கப்புறம் இன்னைக்கு பாரு, இன்னைக்கு கச்சேரி இருக்குது, டமான்னு அம்மானு சவுண்டு கேட்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. ஏங்க ஓடி போய் காப்பாற்றுற மாதிரி நடிக்கணும் சரியா அப்படிங்கிற. சரி ராகினி. என்ன அப்படி சரி ராகினி இழுக்கிறீங்க, நான் என்ன சொன்னாலும் ஊ சொல்லணும் சரியா அப்படிங்கிறாங்க. ஊ அப்படிங்கிற அஜய். எதுக்கு இப்போ ஊ சொன்னீங்க? நீங்கள் தானே எதா இருந்தாலும் ஊ சொல்லணும் சொன்னீங்களே ராகினி, என்ன மரியாதை கொடுக்குறீங்க? ஆமாம் நீங்கள் பாஸ் ஆயிட்டீங்க, கொல்லக்கொட்டை தலைவருக்கு பாசுன்னா நாங்கள் வந்து நீங்கள் உங்களை பாசுன்னு தானே கூப்பிடணும் அப்படிங்கிறாங்க. ரொம்ப கொழுப்பு உங்களுக்கு அப்படின்னு ராகினி சொல்ல, இவங்க ரெண்டு பேரும் ஆசையாக டீ குடிக்கிறாங்க. கொஞ்சம் மெல்ல வந்து எட்டி பார்க்குறாங்க. அங்கே பார் என்னென்ன லூட்டி பண்ணுதுன்னு, டீயை கூட ஆளாளுக்கு மாற்றி மாற்றி என்னமோ ஐஸ்கிரீமும் ஸ்வீட்டு சாப்பிட்ற மாதிரி ரசித்து ரசித்து குடிக்குதுகளே, இதுகளை பார்த்தா கல்லுக்கு கூட காதல் வந்துடும் போல இருக்கே அப்படிங்கிறாரு பசுவும். ஆனால் ஆமாங்க, பசு சொன்னது சரியா தப்பான்னு கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. என்ன என்னோட அன்பான ஒரு அஞ்சாறு தோழர்கள் தோழிகள் இருக்கீங்க, கடைசி வரைக்கும் பார்க்குறீங்க, கண்டிப்பாக இதை பார்ப்பீங்க, இதை கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க பசு சொன்னது கரெக்டாக இல்லையான்னு. ஏன்னா கல்லுக்கு கூட காதல் வரும் தானே, நம்ம தலைவனும் தலைவியும் காதல் ரொமான்ஸ் பண்ணுறதை பார்த்தா இங்கே அப்படி தான் டீ அப்படி ஒரு மடக்கு நீ ஒரு மடக்கு நான் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக டீ குடிக்கிறாங்க. குடிச்சு முடிச்சுட்டு அப்பா தலைவலி பஞ்சா பறந்துடுது, இஸ்கான் கோயிங் போய போயிடுச்சு is going அப்படி இப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. சரி நம்ம இப்போ போவோமா அப்படிங்கிறாங்க. ஓகேடா செல்லம் வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வராங்க. அப்பா அப்பா வாப்பா வாப்பா வர்றாங்க வர்றாங்க அப்படின்னு சொல்லி ஒளிஞ்சுக்கிறதுங்க. இவங்க ரெண்டு பேரும் மேலே போகிறாங்க. ம் அதுங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுதுன்னு சொல்ல முடியாது, பார்த்து வா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போயிட்டே இருக்கிறாங்களா. போனவங்க படியில் ஏறி போகிறாங்க. கரெக்டாக அவங்க வாசல்கிட்ட போகையில் அப்படி இப்படி திரும்பி பார்க்குறாங்க. அஜய் ரூமில் வந்து டடக்குன்னு கதவை சாத்துன்னு தெரியுது. என்ன நம்ம ரெண்டு பேரும் வர்றதை எட்டி பார்க்குறாங்களே, இது நல்லதுக்கு இல்லையே, எலி என்ன எட்டு மலை வேட்டியோட போகுது, ஏன் காவேரி என்ன தெரியலே பாஸ், எனக்கு என்ன தெரியும் அப்படிங்கிறாங்க. ஏய் என்ன மாதிரி பண்ணியிருக்குங்களோ அப்படிங்கிறாங்க. அது என்ன பண்ண போகுதுங்க, எது வந்தாலும் நாளைக்கு தான் பண்ண போகுது. அடியே மற்ற எல்லாத்துலேயும் ஆர்வ கோளாறாக இருப்ப, இப்போ நல்லா தெரிஞ்சுக்கோ, ஏதோ நம்ம வீட்டில் பண்ணிட்டு போயிருக்குதுங்களா, நமக்கு ஏதோ ஆகும்னு பார்க்குறாங்களா அப்படின்னு சுற்றி முற்றி பார்க்குறாங்க. ம் ஒன்றும் தெரியலையே பாஸ் அப்படிங்கிறாங்க. சரி வா நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி காலை வைக்க போகிறாங்க. காவேரி காலை வச்சிடறாங்க. ஐயோ காவேரி அப்படின்னு சொல்லிட்டு ஏ என்னடி அப்படின்னு அப்படியே அலைக்கா தூக்கிடுறாருங்க விஜய். தூக்குனதுனால தப்பிச்சாங்க காவேரி. அப்படியே ஒரு காலை ஜம்ப் பண்ணி அப்படி தூக்கி அந்த எண்ணெயில் வந்து வழுக்கி விழுகாமல் ஜம்ப் பண்ணி காவேரி தூக்கிக்கிட்டு அந்த பக்கம் போயிடுறாங்க. அப்படியே போய் மெத்தையில் விழுகிறாங்க. அம்மான்னு ஒரு சவுண்டு. ஆகா விழுந்துட்டாளே, அப்பா சீக்கிரம் வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்னாச்சு காவேரி என்ன சவுண்டு அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓடி வருதுங்க. குடு குடு குடுன்னு ஓடி வர்றாங்க. அவங்க விழுந்துட்டாங்கங்கிற ஒரு ஆசையில் என்ன ஊத்துனதே மறந்துட்டு, இதை தான் சொல்லுவாங்க தன்வினை தன்னை சுடுன்னு சொல்லிட்டு கெடுவான் கேடு நினைப்பான்னு சொல்லுவாங்க இல்லையா? இல்லை இல்லை தான் வெட்டின குழியில தானே விழுகிறேன்னு கூட சொல்லலாம். அப்படியே வலிக்கிட்டு டொமான்னு ராகினி விழுக, அதுக்கு பின்னாடியே வந்த அஜய், அதுக்கு பின்னாடி அந்த பசு, எல்லாரும் ஒன் பாத்தி ஒன்று மாற்றி ஒன்று ஒன் பை ஒன்றா துப்பு துப்பு துப்புன்னு விழுகிறாங்க. ஐயோ அம்மா அப்படின்னு இடுப்பு ஒடிய மண்டை உடைய ஐயோ அம்மான்னு சொல்லிட்டு நிமிந்து பார்க்குதுங்க. ஐயோ என்னன்னு பார்த்தா இங்கே காவேரியும் விஜயும் அப்படியே அப்படியே தூக்கி சா அப்படி தூக்கி பிடிச்சிடுறாரு இல்லையா, அதோட தானே அப்படி மெத்தையில் உட்கார்றாங்க. அட பாவிங்களா அட பாவிங்களா, இங்கே மூணு பேர் விழுந்துட்டு கிடக்குறோம், அது ரொமான்ஸ் பண்ணுறதை பாரு அப்படிங்குதுங்க. எங்களுக்கு விழுந்தது கூட பெருசாக தெரியலடா, ஆனால் நீங்கள் விழுகலை பாரு, அதே வயிறு எரியுதே அப்படிங்கிறாங்க. ஆனால் காவேரி விஜய் பார்க்குறாங்க, இதுகளுக்கு வேணும் பாத்தியா காவேரி அப்படிங்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் நல்லா இருக்கா? பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டுட்டு நம்ம சேனலுக்கு ஒரு ஆதரவு தெரிவிச்சுட்டு நம்ம I love Vijay காவேரின்னு கமெண்ட்ஸில் தெரிவிச்சிருங்க. கமெண்ட்ஸில் என்னென்ன தோணுதோ போட்டுருங்க, தப்பான திட்டுற கமெண்ட்டை தவிர. Thank you friends.